Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பத்திரம் பதிவு செய்யும் போது அதுலேயும் வந்து நமக்கு பாக பிரிவினை பத்திர இடத்த வந்து நம்ம வாங்குகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில், இல்லை உயில் மூலமாக வந்த இடங்களை வந்து வாங்குகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில், நம்ம வந்து ஒரு பத்திரப்பதிவு செய்கிறது பத்திரத்தில் ஒரு வார்த்தையை வந்து சேர்த்துக்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஸோ அது வந்து ரொம்ப கண்டிப்பாக வந்து இன்றியமையாத ஒன்றா வந்து இப்போ மாறிட்டுருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு பாகப்பிரிவினை உள்ள ஒரு லேண்டை வாங்கியிருக்கோம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அண்ணன் தம்பி 4 பேர் இருப்பாங்க. அதில் ஒருத்தரோட லேண்டை வந்து நம்ம வாங்கியிருக்கிறோம்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த லேண்டில் வந்து தெளிவாக வந்து பாகப்பிரிவினையில் பண்ணியிருப்பாங்க. அந்த செக்கு பந்தியில் வந்து இந்தந்த லேண்டு இந்தந்த லேண்டெல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து வாங்கியிருப்போம். இப்போ என்ன பிரச்சனையாகும் அப்படின்னா, நம்ம வந்து அந்த லேண்டை போய் அங்கே போய் அந்த இடத்துல வந்து ஏதாவது வீடோ இல்லை வந்து ஃபென்சிங்கோ போடுறப்போ அந்த கல் வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கும். நம்ம லேண்டை விட்டு தள்ளியோ இல்லை வேறு இடத்துலையோ வந்து இருக்கும். இல்லை அவங்க வந்து அண்ணன் அந்த நமக்கு விற்றவரோட அண்ணன் தம்பி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, நம்ம இடத்துக்குள்ளே வந்து கல்லை வந்து நட்டியிருப்பாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து நமக்கு பெரிய பிரச்சனைகள் வந்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இந்த பிரச்சனையை வந்து நம்ம எப்படி தீர்த்துக்க முடியும் அப்படின்னா, நம்ம வந்து சர்வேயர் கூட்டு வந்து அளந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னா, சப்டிவிஷன் ஆகிற வரைக்கும் வந்து சர்வேயர் வந்து நம்ம இடத்த வந்து பொதுவாக தான் அளப்பாரே தவிர நம்மளோட தனி சப்டிவிஷனை வந்து அளக்க மாட்டார். ஒருவேளை சப்டிவிஷன் ஆயிருந்துன்னா பிரச்சனை இல்லை, நம்ம இடத்த மட்டும் அளப்பார். இதில் வந்து என்னென்னா, பத்திரத்தை வச்சு சர்வேயர் எப்போவுமே அளக்க மாட்டார், பட்டாவை வச்சு தான் வந்து அளப்பார். ஸோ அந்த வந்து எஃப்எம்பி இருக்கும், அந்த எஃப்எம்பியை வச்சு தான் வந்து அளப்பாங்க. ஸோ எஃப்எம்பிங்கிறது ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக்கு. ஸோ அந்த ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக்கு அவங்ககிட்ட சர்வே டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும், அதை வச்சு தான் அளப்பாங்களே தவிர நம்மளோட பத்திரத்தை வச்சு இந்த இடத்துக்கு இவ்வளோ தூரம் தள்ளி, இந்த இடத்துக்கு இவ்வளோ தூரம் தள்ளி அப்படின்னு செக் பந்தி வச்சுலாம் அளக்க மாட்டாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப வந்து நம்மளுக்கு வந்து அந்த இடத்துல வந்து அதுக்குண்டான லேண்ட் இருக்கா இல்லையாங்கிறதே நமக்கு தெரியாமல் போயிடும். ஸோ இந்த மாதிரி சிக்கல்கள் வர்றப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ பத்திரத்தில் நம்ம ஒரு வாக்கியம் எழுதியிருப்போம். அதாவது எதிர்காலத்தில் இந்த சொத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் நான் முன்னின்று அந்த பிரச்சனைகளை சரி செய்வேன் அப்படின்னு சொல்லி எழுதி தருபவர் வந்து நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது, நம்ம வந்து அவங்ககிட்ட வந்து போய்க்கலாம். ஸோ அதாவது நம்மகிட்ட விற்றவர்கிட்டயே வந்து என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, நீங்கள் எனக்கு தெரியாது, எனக்கு இந்த லேண்டை வந்து அளந்து கல் போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டோம்னா அது வந்து அவங்களோட அண்ணன் தம்பி பிரச்சனையாயிரும். ஸோ அவங்களுக்குள்ள பேசி தீர்த்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு நம்மளோட லேண்டுக்கு உண்டான அளவுக்கு ஒரு கல் நட்டி கொடுத்துட்டாங்கன்னா நம்ம அதோட நம்ம நிறுத்திக்கலாம். இப்போ இதே வந்து நம்ம போய் டைரெக்டாக சண்டை போடுறப்போ வந்து நமக்கு அது வந்து கோர்ட்டு கேஸ் அப்படிங்கிற போகிறக்கு வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. ஸோ அதனால் வந்து அதையெல்லாம் நம்ம தவிர்த்துக்கணும் அப்படின்னா பத்திரத்தில் கண்டிப்பாக வந்து எழுதி தருபவர் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதாவது எதிர்காலத்தில் வந்து ஏதாவது வில்லங்கம் இருக்கோ இல்லை வந்து ஏதாவது பிரச்சனை இருப்பின் நான் வந்து முன்னின்று அதுக்கு வந்து ஏதாவது வந்து செலவுகள் வரும் அப்படின்னா அந்த செலவுகளையும் நானே ஏற்று அதை வந்து நான் தீர்த்து செய்து தருவேன் அப்படின்னு உறுதியளிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வாசகம், ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி வந்து நமக்கு என்ன இருக்கணும், ஒரு ஒரு வாசகம் வந்து கண்டிப்பாக அதில் இருக்கணும். ஸோ அப்படி இருந்ததுனா தான் நமக்கு வந்து சேஃபு. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நான் உங்களுக்கு விற்றுட்டேன், இதுக்கப்புறம் வந்து நீங்கள் எனக்கு தெரியாது, உங்கள் இடம் நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா நம்ம எதுவுமே செய்ய முடியாது. ஒருவேளை இப்படி எழுதியிருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து அதுலேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட வந்து நம்மளுக்கு பேசுறதுக்கு ஒரு ரைட்ஸ் இருக்கும். ஸோ அதனால் வந்து பத்திரம் எழுதுகிறப்போ இந்த மாதிரி விஷயங்களை தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் எழுதணும். நம்மளே வந்து பத்திரம் எழுதிக்கலாம், அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம வந்து நமக்கு ஓனாக வந்து எப்படி பத்திரம் எழுதணுமோ அந்த மாதிரி எழுதிக்கலாம். அதே மாதிரி நமக்கு நிறையா ஃபார்மேட்ஸ் வந்து நமக்கு TN ரெஜினெட்லேயே இருக்குது, அதை வச்சு எழுதிக்கலாம். ஸோ அந்த ஃபார்மேட்லேயும் இந்த வாசகங்கள் இருக்கும். ஒருவேளை அந்த தவறுதல் பட்சத்தில் அதையெல்லாம் வந்து சேர்த்து எழுதுறதா வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.